உங்க விருப்பங்கள், நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் உங்களுக்கு நடக்க வேண்டுமானால் அது பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டும். அற்புதம் உங்களுக்கு நடப்பதற்கு என் வாழ்க்கையிலே இந்த காரியத்தை ஆண்டவர் எனக்கு செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட நீங்கள் காத்திருக்கும் பொழுது நீங்கள் விரும்பினதை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். நீங்க எதிர்பார்த்ததை விட மேலானதை, சிறந்ததை, உயர்ந்ததை, மேன்மைக்குரியதை, ஆசீர்வாதமானவைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இன்றைக்கு அநேகருக்கு காத்திருக்க முடியல, சோர்ந்து போய் விடுகிறோம், முறுமுறுத்து விடுகிறோம். என்னுடைய வாழ்க்கையில் இப்படி இருக்கிறது, ஏன் ஆண்டவர் எனக்கு இப்படி செய்கிறார், ஏன் ஆண்டவரை நோக்கி நான் ஜெபம் பண்ணினேனே, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், ஏன் எனக்கு மாத்திரம் இந்த சோதனை, ஏன் எனக்கு மாத்திரம் இந்த காரியம் நடக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவரையே நம்ம முறுமுறுத்து விடுகிறோம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்காதபடி அநேக தடைகள் வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, அற்புதம் நடக்கும் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நல்ல காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நிச்சயம் செய்கிற தகப்பனா இருக்கிறார். நாம் காத்திருக்கிற ஒவ்வொரு நாட்களுக்கும் ஏற்ற பிரதிபலனை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆண்டவர்.